அந்த
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரத்துல திரும்பவும் 17வது வசனம் தான் வாசிக்க போகிறோம். என்னன்னா, அவையாவன மேட்டிமையான கண். நேற்றைய தினத்துல பார்த்துட்டோம். பொய் நாவு, இதை தான் என்ன செய்யறோம், இன்னைக்கு பார்க்க போகிறோம். பொய் நாவு. இந்த நாவு அப்படி என்பதை குறித்து அநேக வேத வசனங்கள் இருக்கிறது. இந்த நாவு என்ன செய்யுமா, ஒரு நெருப்பு மாதிரி தான். ஒரு சின்ன நெருப்பு எப்படி ஒரு பெரிய காட்டை கொளுத்துமோ அதே மாதிரியே நாவு என்ன செய்யுமா, பயங்கரமான காரியங்களை செய்யும் அப்படின்னு வேதத்துல எழுதப்பட்டிருக்கு. அப்ப இன்னைக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட நாவு எதற்காக அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கணும். என் நாவு எதற்காக கர்த்தர் தந்திருக்கிறார்? இன்னைக்கு பேச முடியாத எத்தனை பேர் இருக்காங்க. அதுக்கு மத்தியில நீங்களும் நானும் பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த நாவை கொடுத்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணணும். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த நாவினால கர்த்தரை துதிக்கிறோம், கர்த்தரை புகழுகிறோம், கர்த்தரை வாழ்த்துகிறோம், கர்த்தரை வணங்குகிறோம், கர்த்தரை போற்றுகிறோம். ஏதாவது நாவினால் நடக்குது. கர்த்தரை ஆராதிக்கிறோம், கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கிக்கிறோம், கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதற்காக நாம் நன்றி சொல்லுகிறோம். இது எல்லாமே இந்த நாவினாலே நடக்குது. ஆமா தானேங்க? இந்த நாவு தான் ஆசீர்வதிக்கிறோம். ஒருத்தரை நம்ம ஆசீர்வதிக்கிறோம். இதுக்குதான் அந்த நாவு கொடுக்கப்பட்டது இல்லைங்களா? சபிக்கிறத கர்த்தர் விரும்புறது இல்லை. ஒருத்தர் ஆசீர்வதிக்க தான் நம்மள பாத்திரவானா கர்த்தர் தெரிஞ்சு வச்சிருக்கிறார். அப்ப இந்த நாவினாலே இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்கும் போது அந்த நாவை பிசாசு எடுத்து பயன்படுத்த நினைக்கிறான். எப்படி எடுத்து பயன்படுத்த நினைக்கிறான்? அவன் பொய் சொல்ல வைக்கிறான். பிசாசுக்கு பேர் என்னங்க? அவன் பொய்யும் பொய்க்கு பிதாவுமானவன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவன் பொய்யன், பொய்க்கு பிதாவுமானவன். அப்படிப்பட்ட பொய்க்கு பிதாவானவன் பொய்க்கு அப்பன் அர்த்தம். அப்ப இப்படிப்பட்டவன் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அபிஷேகம் பண்ணப்பட்ட நாக்க அவன் எடுத்து யூஸ் பண்ண விடலாமா? யோசிச்சு பாருங்க. பொய் சொல்றது கர்த்தருக்கு பிரியமற்ற காரியம். அது நியாய பிரமாணத்துல ஒண்ணு, பொய் சொல்லக்கூடாது என்பது. அப்ப இந்த கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த நாவை நீங்க அவருக்கு பயன்படுத்துறீங்களா, இல்ல பிசாசுக்கு பயன்படுத்துறீங்களா? நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே என் நாவை இதுவரை நான் பிசாசுக்கு பயன்படுத்திருந்தா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு நீங்க கர்த்தர்கிட்ட பேசுங்க, இந்நாள்ல பேசுங்க. இன்னைக்கு இதை கர்த்தர் விரும்புறாரு பாருங்க. கர்த்தர் இந்த பொய் சொல்லக்கூடாது என்பதை அதிகமா விரும்புறார், அதிகமா விரும்புறார் பாருங்க. இதை கர்த்தர் எதிர்பார்க்கல. ஒரு நாள்ல ஏரோது ராஜா அவன் இதுல ஏறி உட்கார்ந்து, அரியாசனத்துல ஏறி உட்கார்ந்து பிரசங்கம் பண்றானோ. ஜனங்கள்லாம் இது தேவ சத்தம், இது மனுஷ சத்தம் இல்ல, தேவ சத்தம். பொய் சொன்னாங்க. அது என்ன சொன்னாங்க? பொய். ராஜாவை அடிச்சிட்டார் கர்த்தர். ஆமா தானேங்க? அப்ப இந்த கர்த்தருடைய பிள்ளைகளை யோசித்து பாருங்க. பொய் சொல்றது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ பொய் சாட்சி தேடினாங்க காட்டி கொடுப்பதற்காக. என்ன சொன்னாங்க? தேவ தூஷணம்.
சொல்றாங்க. பொய் சாட்சிக்கு ரெடி பண்ணாங்க பாருங்க. கர்த்தரை காட்டி கொடுப்பதற்காகவே பொய் சாட்சிகளை ரெடி பண்ணாங்க. யாருங்க? அவருடைய பிள்ளைங்க, யூதர்கள் இல்ல, நம்ம அவருடைய பிள்ளைங்க தான் இல்லைன்னு சொல்ல, அவங்க தள்ளிட்டதுனால நாம பெற்றுக்கொண்டோம். அதனாலதான் நான் அப்படி சொன்னேன். அவருடைய பிள்ளைகள் என்ன செஞ்சாங்க? பொய் சாட்சியத்தைன்னாங்க. அதனாலதான் இன்னைக்கு அவங்க தள்ளப்பட்டுட்டாங்க. நீங்களும் நானும் அவருடைய ராஜ்யத்தின் பிள்ளையாய் மாறி இருக்கிறோம். ஆமென். அப்படி இன்னைக்கு பொய் சொல்லக்கூடாது. வேதத்துல அநேக இடங்களில் பொய் சொல்லப்பட்டது குறித்து இருக்கு. அனனியா சப்பீராள் என்ன செஞ்சாங்க? காணிக்கை குறித்து பொய் சொன்னாங்க. இவ்வளவுக்கு தானே விற்றாய்? ஆமா, அவ்வளவுதான். அது சொல்லியிருக்கலாம், ஐயா கொஞ்சம் நான் எடுத்து வச்சுக்கிட்டு தான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் அவர் ஒண்ணும் சொல்ல போறது இல்லை. பொய் சொன்னான், முடிஞ்சிருச்சா? அவங்க மனைவி அதே பொய் சொல்றாங்க. அப்ப இன்னைக்கு கர்த்தர் பாருங்க, இந்த அனனியா சப்பீராளை கொண்டு வைத்திருந்த திட்டங்கள் தோற்று போனது. இதான் பிசாசுக்கு தேவை. உங்க நாக்கு மட்டும் அவன் திருடிட்டானா உங்களை வச்சிருக்கிற திட்டத்தை, உங்களுக்காக வைத்திருக்கிற திட்டத்தை அவனால திருட முடியும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. உங்க நாக்கை தேவனுக்கு நேராய் ஒப்பு கொடுங்க, சிலுவுக்கு நேராக ஒப்பு கொடுங்க. அதுல சிந்தப்பட்ட ரத்தத்தை உங்க நாக்கிலே பெற்றுக்கொள்ளுங்க. அதுல இருந்து வருகிற அபிஷேகத்தினாலே உங்களுக்கு தீர்க்க தரிசன வரங்கள் உண்டாகலாம். ஆண்டவர் அந்நிய பாஷைகளை நாவிலே தருவார். இதெல்லாம் கர்த்தர் தர்றதானேங்க. அதனால இதெல்லாம் பெற்றுக்கொள்ளுவீங்க நான் விசுவாசிக்கிறேன். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாள்ல கர்த்தர் பொய் நாவை குறித்து எங்களோடு பேசிருக்கிறீங்க. எங்களுக்கு மெய்யான நாவை தந்திருக்கிறீங்க. அந்த மெய் நாவிலே மெய்யான தேவனை நாங்கள் உயர்த்த தேவனை நாவுகளை பழக்குவீங்க. இதை கேட்கிற போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து ஆசீர்வதிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென். God bless you all.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை 1 ராஜாக்களின் புஸ்தகம் 18வது அதிகாரம் 41வது வசனம். பெருமழையின் இரைச்சல் கேட்கப்படுகிறது. எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் கர்த்தர் உங்களின் குறைவுகளில் பெருமழையின் ஆசிர்வாதத்தை தந்து நிறைவாய் ஆசிர்வதிக்கின்ற நாளாய் வாக்கு பண்ணி உள்ளார். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் பல நிலைகளில் குறைவுகள் காணப்படலாம். அவைகள் ஆவிக்குரிய வாழ்விலும் சரி, உலக பிரகாரமான வாழ்விலும் சரி. மார்த்தாளை போல அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டும் இருக்கலாம். குறைவுகளிலிருந்து விடுதலை பெற முடியாமல் நீண்ட நாட்களாய் சிக்குண்டவர்களாய் காணப்படுவீர்களானால் இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்துதான் சொல்லுகின்றார், என்னுடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி உன் குறைவுகளை நிறைவாக்குகிறேன் என்கிறார். ஆகவே சோர்ந்திடாமல், ஆண்டவரின் சமூகத்தை விட்டு விலகிடாமல் விசுவாசத்துடன் கர்த்தரை தேடுவீர்களானால் உங்களின் குறைவுகளில் பெருமழையின் இரைச்சலின் சத்தத்தை கேட்பீர்கள். வார்த்தையை விசுவாசியுங்கள், ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கும் கூட நாம் 1 ராஜாக்களின் புஸ்தகம் 18வது அதிகாரத்தை வாசிக்கையில் அங்கே எலியா தன் ஊழியக்காரனை நோக்கி, நீ இன்னும் 7 தரம் போய்ப்பார், சிறிய மேகம் எழும்பும் பெரும் மழையை தரும் என்று கூறுகிறதையும், அப்படியே தன் ஊழியக்காரன் 6 முறையும் செல்கிறார். சென்ற போதும் இல்லை இல்லை என்று திரும்பி வருகின்றார். 7வது முறை சிறிய மேகம் எழும்புகிறதை கண்டார். பெருமழையின் இரைச்சலை கேட்டார் என்றும் தேசம் ஆசிர்வதிக்கப்பட்டது என்றும் நாம் வாசித்தருகின்றோம். இன்றைக்கும் எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் கடந்து போகின்ற பாதையின் சூழ்நிலைகளின் தாக்கங்கள், எதிர்ப்புகள், நிந்தைகள், வறட்சிகள் எல்லாம் கடினமானதாக, கடக்க முடியாததாக இருக்கலாம். இல்லை இல்லை என்று எங்கு சென்றாலும் பதில்கள் கேட்கப்படுகிறதே என்றும் சோர்ந்து போயும் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு உங்கள் சோர்வுகளை நீக்கும்படி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகின்றது, நீ சோர்ந்து போகாதே, தைரியத்தையும் உன் விசுவாசத்தையும் உன் ஜெபத்தையும் விட்டுவிடாதே என்று. எலியாவின் ஊழியக்காரன் 6 முறையும் சோர்ந்து போகாமல் மேகத்தை விசுவாசத்துடன் எதிர்பார்த்திருந்தான். 7வது முறை அவன் நம்பிக்கை வீண் போகவில்லை, வெற்றி கண்டான். எனக்கருமையானவர்களே, இன்றைக்கும் நீங்களும் கூட எவைகளிலெல்லாம் குறைவுகளை, தோல்விகளை, இழப்புகளை, நஷ்டங்களை கண்டீர்களோ அவைகளிலெல்லாம் பெருமழையின் இரைச்சலை கேட்கச் செய்து ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை விசுவாசியுங்கள். நன்மைகளை பெற்றுக் கொள்ளுவீர்கள், அற்புதங்களை காண்பீர்கள். பெருமழையின் இரைச்சல் கேட்கப்படுகிறது. ஆமேன். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களில் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். யோவான் 16:20. பிரியமானவர்களே, நம் கண்ணீர் ஒரு நாளும் வீணாய் போவதில்லை. அது அவருடைய துருத்தியில் வைக்கப்பட்டிருக்கிறது. அன்று ஆகாரின் கண்ணீரை கண்ட தேவன் அவளுக்கு பதிலை கொடுத்ததினால் அல்லவா அவள் அவருக்கு எல் ரோயி என்று பெயரிட்டாள், என்னை காண்கின்ற தேவன். ஒருவேளை நீங்கள் இன்று பலன் இல்லாமல் போகுமட்டும் அழுகிறீர்களோ? உங்கள் வாழ்க்கையில் காணப்படும் பாடுகள் நிமித்தம் யார் என்னை விடுவிப்பார் என்று கதறுகின்றீர்களோ? இயேசு நம் கண்ணீரை துடைக்கிற தேவன். அவரை உறுதியாய் பற்றி கொண்டு என்னை விடுவியும் என்று அவர் பாதத்தை பிடித்து கொண்டு விடாதிருங்கள். உங்கள் கண்ணீர் அவர் பாதத்தில் சிந்தப்படட்டும். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்து தாமே சீக்கிரமாய் உங்கள் துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றுவார். கண்ணீரை துடைத்து கொள்ளுங்கள். உங்கள் துக்கம் நிச்சயமாகவே சந்தோஷமாய் மாறும். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.
அன்பான அன்பு உள்ளங்களை மீண்டுமாய் இந்த நாளிலும் கர்த்தருக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை மீண்டுமாய் இந்த நாளிலும் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு நான் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாட்களிலும் வியாழக்கிழமை 2ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2025ஆம் ஆண்டு கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு இப்படியாக சொல்லுகிறது. புலம்பலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 22வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நான் நிர்மூலமாகாமல் இருக்கிறது கர்த்தருடைய கிருபை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று இந்த தீர்க்கதரிசி இந்த நாட்களை புலம்புகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எரேமியா தீர்க்கதரிசியினுடைய புலம்பல்களை இந்த நாட்களிலே பார்க்கிற வேளையிலே அவர் இப்படியாக இந்த நாட்களை வெளிப்படுத்திக் என்று காணக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் நிர்மூலமாகாமல் இருப்பது கர்த்தருடைய கிருபையாக இந்த நாட்களில் இருக்கிறது. ஏனென்றால் அவருடைய இரக்கங்களுக்கு இந்த நாட்களிலே முடிவு இல்லை என்பதை தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க வேண்டும். அவர் நமக்கு இரங்காவிட்டால் இன்றைக்கு நாங்கள் நிர்மூலமாகி எங்கே போய் எங்கே இந்த நாட்களில் சிக்குண்டு பிடிபட்ட இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையை நாட்களிலே அழித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அவருடைய நாங்கள் நிர்மூலமாகாமல் இருப்பதற்கு அவருடைய சுத்த கிருபை என்றால், அவருடைய கிருபை என்றால் எப்படியாக அந்த நாட்களில் இருப்பது என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்ப்போமா இருந்தால், அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று சொல்லி இந்த வார்த்தையை சொல்லி முடிக்கிறதை பார்க்கிறோம். அந்த இரக்கங்களையும் அவருடைய கிருபையை நாங்கள் பெற்றுக் கொள்கிறோம் என்றால், வேதம் சொல்லுகிறது, காலை தோறும் அங்கே இந்த நாட்களிலே புதியவைகள் இந்த நாட்கள் அவருடைய கிருபைகள் இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே புதிதாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் இந்த நாட்களிலே புதிதாக இருக்கிறது. நேற்றைய நாட்களிலே தேவன் நமக்கு தந்த கிருபை தருவதில்லை. அதற்கு பதிலாக இந்த நாட்களுக்கு உரிய புதிய கிருபையை தான் தருகிறார், புதிய இரக்கத்தை தான் நம்மேலே இந்த நாட்களிலே வைக்கிறார் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் மகத்துவமான தேவன் அப்படிப்பட்ட செயல்களை செய்கிற தேவனாய் இந்த நாட்களில் இருக்கிறதை பார்க்கிறோம். ஏனென்றால் அவர் சொல்லுகிறார், கர்த்தரின் பங்கு என்று சொல்லும், அது மட்டுமல்ல ஆத்துமா சொல்லும், ஆகையால் அவரிடத்தில் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். நாங்கள் தேவன் நம்முடைய பங்கு, தேவன் நம்மை ரட்சித்தார், தேவன் நம்மை விடுவிக்கிறார், தேவனுக்காக நான் இந்த நாட்களை காத்திருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இந்த நாட்களிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருப்போமா இருந்தால், கர்த்தர் என்னை நடத்துகிறார், என்னுடைய பிள்ளைகளை நடத்துகிறார், என்னுடைய குடும்பத்தை நடத்துகிறார், எனக்கு தர வேண்டிய காரியங்களை எல்லா ஆசீர்வாதங்களையும் தந்து ஆசீர்வதிக்கிறார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் வாழுவோமா இருந்தால் அங்கு நாங்கள் ஒருபோதும் அங்கே நிர்மூலமாக முடியாது கர்த்தருடைய பிள்ளைகளே. ஏனென்றால் அவருடைய கிருபை, அவருடைய இரக்கங்களுக்கு அங்கே முடிவு என்று சொல்லி காணக்கூடியதாக இருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, நாங்கள் அவரிடத்திலே அந்த இரக்கங்களையும் அவரிடத்திலே அந்த கிருபையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமா இருந்தால் அதிகாலை தோறும் அவரை தேட வேண்டும். அதிகாலையிலே அவரை தேடுகிறவன் கண்டடைகிறான் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அதன்படியே அவரை நாங்கள் அதிகாலையிலே தேடுகிற வேளையிலே அவருடைய இரக்கங்கள் நமக்குள்ளே நாட்களிலே அங்கு பெருகிறதை பார்க்கிறோம். அவருடைய கிருபை நமக்குள்ளே பெருகிறதை பார்க்கிறோம். அது முடிவில்லாதபடி இந்த நாட்கள் அவருடைய இரக்கங்களும் அங்கே கிருபையும் நமக்குள்ளே ஊறிக்கொண்டிருக்கிறதை அங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. கருமையான அன்பு சகோதர சகோதரி, அப்படியானால் அவருடைய இரக்கங்களிலே அவருடைய கிருபையிலே நாங்கள் நிலைத்திருக்க வேண்டுமா இருந்தால் நாங்கள் அவரை தேட வேண்டும், அவரை சேவிக்க வேண்டும். அவர்தான் கர்த்தர் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை நாங்கள் மகாராஜாவை தேடிய நாட்களிலே அவர் அண்டையில் நாங்கள் வருகிற வேளையிலே அவர் தன்னுடைய இரக்கத்தினாலும் தன்னுடைய கிருபையினாலும் நம்மை முடிசூட்டி இன்றைக்கு நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். இந்த வாக்குத்தத்தங்களை நீங்கள் சற்று இந்த நாட்களிலே ஆராய்ந்து பாருங்கள். அருமையான அன்பு பிள்ளைகள், உங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்கு இரக்கம் வேண்டுமா, கிருபை வேண்டுமா? நீங்கள் மனுஷனிடத்திலே அந்த கிருபை இரக்கத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது. தேவனிடத்திலே தான் இந்த நாட்களில் அங்கே பெற்றுக்கொள்ள முடியும். ஏனென்றால் தேவனை தேடுகிற வேளையில்தான் அவர் நாங்கள் வேலை செய்கிற இடங்களிலே அதிகாரிகள் மத்தியிலே தயவையும் மற்ற மக்கள் மத்தியிலே கிருபையும் இந்த நாட்களிலே நமக்கு தருகிற தேவனாய் இருக்கிறார். அதனாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் தேடுங்கள், அவர் அண்டையிலே இந்த நாட்களில் வந்து சேருங்கள். அவருடைய இரக்கங்களுக்கும் அவருடைய கிருபைக்கும் இந்த நாட்களிலே அங்கே முடிவு இல்லை என்று சொல்லி இந்த நாட்களிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக என்று என் ஆண்டவரும் என் இரட்சகரும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருக்கு மகிமையும் கனமும் துதியும் உண்டாவதாக. வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள், விரும்புங்கள், திரும்புகிற இந்த நாட்களில் அவர் நீங்கள் திரும்புகிற வேளையிலே கர்த்தர் உங்களோடு கூட இருந்து நடத்தவர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.